கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை அவரது குழந்தை பருவத்திலே கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் சிலர் வந்து பார்த்தார்கள் என்பதை நாம் மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரத்திலே வாசிக்க முடியும். அதிலே அந்த சாஸ்திரிகள் மூன்று விதமான காணிக்கைகளை அங்கே கிறிஸ்துவானவருக்கு காணிக்கையாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். அதை குறித்து நாம் இந்த காணொலியிலே தெளிவாக பார்க்கலாம். முதலாவது, அந்த சாஸ்திரிகள் அந்த குழந்தையை பணிந்து கொண்டார்கள் என்று வேதவசனம் இருக்கிறது. இப்பொழுது கூட கிறிஸ்துவ மார்க்கத்திலே சில பிரிவுகளில் பிதாவாகிய தேவன் மாத்திரம்தான் பணிந்து கொள்ளத்தக்கவர், துதிக்கத்தக்கவர், ஆராதிக்கத்தக்கவர் என்று சொல்லுவார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் பெரும் தூதன் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த சாஸ்திரிகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய குழந்தை பருவத்திலே இருக்கும்போது அந்த குழந்தையை பணிந்து கொண்டார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பணிந்து கொள்ளத்தக்கவர் என்பதை நாம் இந்த வேதவசனத்தின் மூலம் அறியலாம். அதே போல அந்த வேதவசனத்திலே 2வது அதிகாரம் 11வது வசனத்திலே மத்தேயு சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கும்போது அவர்கள் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் அதே போல வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக வைத்தார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் ஒரு மனிதனுக்கு படைக்கிற அல்லது ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற காணிக்கையாக இவையெல்லாம் இல்லை. எப்படி என்றால், பொன் என்பது வேண்டுமானால் உலகபூர்வமாக அரசனுக்கு வரி செலுத்துவது, அரசனுக்கு மரியாதை செலுத்துவது, அதே போல அரசனுக்கு காணிக்கை செலுத்துவது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படி பார்த்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தின் ராஜா. கிறிஸ்து என்பதே அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா என்பதுதான் பொருள். அப்படி இருக்கிற அந்த காரணத்தால் இந்த இயேசு கிறிஸ்துவானவர் தான் மெசியா, இந்த இயேசு கிறிஸ்துவானவர் தான் உலகத்தை ஆளுகிறவர் என்கிற அர்த்தத்தில் அவர்கள் அங்கே பொன்னை காணிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது, தூப வர்க்கத்தை காணிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். தூப வர்க்கம் என்பது என்ன? அது தேவனுக்கு நாம் செலுத்துகிற காரியம். தூபமிடுவது பழைய ஏற்பாட்டு அந்த உடன்படிக்கை பெட்டி ஆசரிப்பு கூடாரத்திலே இந்த தூபவர்க்க மேடை இருந்ததை நாம் வாசிக்க முடியும். அப்படி இருக்கும்போது பிதாவாகிய தேவனுக்கு நிகராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கும் தூபவர்க்கத்தை நாம் காட்டலாம். அதாவது பழைய ஏற்பாட்டிலே அது தூபவர்க்கமாக இருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலே நமது ஜெபங்களே தூபவர்க்கமாக மாறுகிறது. அப்படி இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு தூபவர்க்கத்தை அவர்கள் காணிக்கையாக கொடுக்கிற அடையாளம் என்னவென்றால், பிதாவாகிய தேவனுக்கு நிகராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் தேவனாக இருக்கிறார் என்பது அதிலே விளங்கிக் கொள்ளுகிற பொருளாக இருக்கிறது. மூன்றாவது, வெள்ளை போளத்தை அவர்கள் அங்கே காணிக்கையாக வைக்கிறார்கள். வெள்ளை போளம் என்பது அந்த யூத மரபிலே இறந்த மனிதனுடைய அந்த உடலை பாதுகாக்கிற, பதப்படுத்துகிற வேலையை செய்கிற ஒரு பொருள். அது ஒரு நறுமண தைலமாக, திரவியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு அந்த வெள்ளை போளத்தை எதற்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள் என்றால், இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர்தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களின் பாவங்களுக்காக சிலுவையிலே மரிக்கப் போகிறார், நமக்காக உயிரை விடப் போகிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் அங்கே வெள்ளை போளத்தை அந்த சாஸ்திரிகள் காணிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த காரியங்களை நாம் வேதத்தின் பார்வை கொண்டு பார்த்தால் மாத்திரமே தெரியும். மற்றபடி வெறும் வசனமாக அதை வாசித்தால், அந்த சாஸ்திரிகள் வந்தார்கள், குழந்தையை பணிந்து கொண்டார்கள், பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக கொடுத்தார்கள் என்று மேம்போக்காக நமக்கு புரியும். அதிலுள்ள ஆழமான கருத்துக்களை நாம் வேதத்தின் பார்வை கொண்டு ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு புரியும். இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த காணொலியை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.